அப்போ யாருடைய ஜாதக அமைப்பின்படி 8, 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ போய்கிட்டு இருக்கோ அவங்க முயற்சிக்கிறீங்கன்னா உறுதியாக வெளியூர், வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகளுக்கான அமைப்புகள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் சிறப்பான முறையில் வெற்றி அடையும். ஆனால் 7ஆம் இடத்துல கேது அமர பெற்றிருக்கிறதுனால சிறு சிறு தடைகள் இடையில் ஏற்படலாம். பிள்ளைங்க கொஞ்சம் தப்பாக போகிற மாதிரி தெரியுதுன்னா கண் பார்வையை மேலே வச்சுக்கிறது நல்லது. ஒருவேளை பிள்ளையினுடைய ஜாதகப்படி 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி ஏதாவது நடக்குதுன்னா உறுதியாக அவர் மீது ஒரு கண் பார்வையை வச்சுக்கிடணும். இல்லை ராகுதசை நடக்குதுன்னா உறுதியாக அவர் மீது கண் பார்வையை வச்சுக்கிட்டோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். தமிழ் மாதங்களிலே ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக ஒரு புரிதலோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. என்ன புரிதல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ பார்க்க போகின்ற மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையிலான பொது பலன். அதோடைய பலன் ஒரு 10%. ஆனால் இந்த பலனை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உடன் எடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பலனும் கோச்சார பலன் தான். இப்போ நான் சொல்கிற இடங்கள்ல உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் நிகழும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது வெறுமனே 10%ங்கிறதுனால பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆனால் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நன்மை உண்டு தீமை உண்டுன்னு நான் சொல்லும்போது கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்கிற பலன் உங்களுடைய தசாபுக்தி ரெண்டும் ஒன்று சேர்ந்து நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த பலன் 10%லேருந்து நிச்சயமாக உயர்ந்து உறுதியான பலனாக மாற்றமடையும். சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்துகிட்டு வச்சுட்டு பாருங்க. நம்ம பார்க்கறது கோச்சாரம் அப்படின்னாலும் ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி போனா, இந்த தசாபுக்தி நடந்தா பேரலா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்தா அந்த பலனை நீங்க உறுதியான பலனா எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்க ராசிக்கு ஒரு 5 ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுல 2 ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த 2 ப்ரிடிக்ஷனை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். மற்ற 3 ப்ரிடிக்ஷனை விட்டுறணும். ஏன்னா அது 10% அது பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆக இந்த புரிதலை முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்போ பதிவுக்குள்ள போகிறது நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து உங்க ஜென்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மீனம், மீன ராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் இந்த ஆவணி மாதம் பெரிதா சிறப்புன்னு சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய சிறப்பான மாதம்னு சொல்ல முடியாதுங்க நண்பர்களே. ஆனால் சில விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மை உண்டு. எதுக்கும் கூட ஜாதகத்தை எடுத்து வச்சிங்க. அந்த சில விஷயங்களும் உங்களுக்கு ஜாதக ரீதியாக இருக்குதான்னு பார்த்துக்கிடணும். இருந்தால் தான் அதுவும் உண்டு. சரிங்களா? அதை நம்ம முதல்லயே பார்த்துக்கிடணும்.
முதல் விஷயம் திருமணம். திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் சிறப்பான முறையில் வெற்றி அடையும். ஆனால் 7ஆம் இடத்துல கேது அமர பெற்றிருக்கிறதுனால சிறு சிறு தடைகள் இடையில் ஏற்படலாம், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் அந்த இடையூறுகளை எல்லாம் தாண்டி திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியே தசாபுக்தியை பாருங்க. 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், இது சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும், கவலை வேண்டாம். முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் சொந்த இடத்தை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட பயணங்கள் செய்வதற்கு மிக சிறப்பான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளியூர் பயணங்கள் கை கொடுக்கும், கை கொடுக்கும். அப்போ யாருடைய ஜாதக அமைப்பின்படி 8, 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ போய்கிட்டு இருக்கோ அவங்க முயற்சிக்கிறீங்கன்னா உறுதியாக வெளியூர், வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகளுக்கான அமைப்புகள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இது ஒரு நன்மை. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு சிறப்பு மிகுந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதவிகள். நீங்கள் நிறைய இடங்கள்ல உதவிகள் எதிர்பார்த்துருந்துருப்பீங்க, அந்த உதவிகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக நீங்கள் உதவிகளை எதிர்பார்த்தவர்கள் நீங்கள் இருக்கின்ற மதத்தை விட்டு வேற்று மதம், அந்த மாதிரியான அமைப்புகளை, வேற்று அமைப்புகள், அந்நிய மனிதர்கள்கிட்ட நீங்கள் உதவிகள் எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக கிடைக்கும். உங்கள் சொந்தக்காரங்க கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது, சரிங்களா? நண்பர்கள்கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அப்போ கொஞ்சம் முன்பின் தெரியாதவர்கள் மூலமாக இந்த மாதம் அப்பப்போ கொஞ்சம் சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். குறிப்பாக யாருக்கு 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியில் நடக்கின்றதோ அவங்களுக்கு உறுதியாக அந்த உதவிகள் கிடைக்கும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கின்ற காலகட்டம். அப்போ நம்ம என்ன பண்ணோங்க இந்த காலகட்டத்தில்? யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் என்பதை உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட, நீங்கள் ஆணானால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணானால் உங்கள் கணவர்கிட்ட பின்பற்றிக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றம்னு கிடையாது. குறிப்பாக 7ஆம் இடமோ 2ஆம் இடமோ பாதிக்கப்பட்ட அந்த இடங்களோடு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதுன்னா அமைதியாயிடுறது நல்லது. இல்லைன்னா அது குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது, தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போயிடும். பார்த்துருந்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொதுவாகவே வருமான ரீதியாகவே கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய மாதம். அப்போ என்ன பண்ணமுங்க மீனராசிக்காரங்க? தொழில் பொருளாதார ரீதியாக பெரும் முதலீடுகளை தூக்கி உள்ள வைக்கிறது, தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றது, இந்த மாதிரியான சேட்டைகள் எல்லாம் தவிர்த்துட்டு இருக்கிறது என்னவோ அதை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நகர்றது சிறப்பு.
நகர்றது சிறப்பு. சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம். பெரிதாக எக்கனாமிக்கலா முதலீடு போட்டுறாதீங்க. தேவையில்லாம யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் பண்ணிடாதீங்க. குறிப்பா 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசை நடக்குதுன்னா உறுதியா போடாதீங்க. போட்டா மறந்துடுங்க, அதை எடுக்கிறது சிரமமா இருக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, ஹெல்த்துங்க. ஹெல்த்தும் அடிக்கடி இந்த காலகட்டத்தில் தொந்தரவு பெறும். ஒன்று உங்களுக்கு ஹெல்த் தொந்தரவாகலாம், அல்லது உங்களை சார்ந்தவர்கள், குறிப்பாக வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் தொந்தரவுகள் ஏற்படலாம். இந்த ரெண்டு பேர்ல இருவரில் யாரேனும் ஒருவருக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. 8ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் அதை பார்த்து பண்ணணும். உடனடியாக மருத்துவத்தை பார்த்துறது நல்லது. நீங்களா ஒரு மாத்திரையை வாங்கி போடுறது, மெடிசன் எடுக்கிறதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பு. சரிங்களா? தசாபுக்தி நடக்கலன்னா பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன தலைவலி காய்ச்சலோடு அது நகர்ந்துரும். சரிங்களா? ஆனாலும் உடல்நிலையில பார்த்து இருந்துக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பருவ வயதில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு, ஒரு ஸ்கூலில் ஒரு 11th 12th R college beginning ஸ்டேஜஸில் இருக்கிறவங்களுக்கு 3, 7ஆம் இடத்துல சுக்கிரன் தொடர்பு கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் தேவையில்லாத சின்ன சின்ன தவறான பழக்க வழக்கங்கள், சுபாவங்களுக்கு இடையில இவங்க சிக்கிறதுக்கு, சில சுகங்களுக்கு இடையில சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ அன்பு நண்பர்கள் கூடுமானம் வரையிலும் அந்த அமைப்புகளில் பிள்ளைங்க கொஞ்சம் தப்பாக போகிற மாதிரி தெரியுதுன்னா கண் பார்வையை மேலே வச்சுக்கிறது நல்லது. ஒருவேளை பிள்ளையினுடைய ஜாதகப்படி 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி ஏதாவது நடக்குதுன்னா உறுதியாக அவர் மீது ஒரு கண் பார்வையை வச்சுக்கிடணும். இல்லை ராகு தசை நடக்குதுன்னா உறுதியாக அவர் மீது கண் பார்வையை வச்சுக்கிடணும். அப்படி இருந்தால் தான் இந்த காலகட்டத்தில் அவங்கள கண்ட்ரோல் பண்ணி அப்படி கொண்டு போக முடியும். ஆக கொஞ்சம் சின்ன சின்னதான அந்த ஒழுக்க தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்துருக்கணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்துக்களை விற்கிறதுக்கு சிறப்பான காலகட்டம். ஆனால் நல்ல அளவு ரேட்டுக்கு போகாது. கொஞ்சம் நம்ம ஒரு 10 லட்ச ரூபா எதிர்பார்க்குற ஒரு 7.5 8 லட்ச ரூபாய்க்கு தான் போகும். போன வரைக்கும் போகட்டும், வேற வழியில நெருக்கடின்னு விற்க வேண்டிய சில சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதை விற்கிறதுக்கான அமைப்பு, உங்கள் கைவிட்டு சொத்து போகிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க இல்லையா? நீங்கள் ஒருவேளை தொழில் பண்ணுறீங்கன்னா வரப்போகின்ற வாடிக்கையாளர் கொஞ்சம் டென்ஷன் பண்ணுற மாதிரியே நம்மளை கேள்விகளை கேட்பாங்க. இந்த காலகட்டம் மீனராசினியர்கள் அவசரப்பட்டு வியாபாரம் பண்ணுறவங்க, குறிப்பாக அவசரப்பட்டு வாடிக்கையாளரை திட்டுறது, அவசரப்பட்டு வாடிக்கையாளர்கிட்ட முகம் கடிஞ்சிக்கிறது அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா உங்களுடைய வியாபாரம் இன்னும் இன்னும் டவுன் ஆகும். ஆக ஓப்பனாக நான் உங்களுக்கு பெரிதாக இங்கே அடிபடுவீங்க அங்கே அடிபடுவீங்கன்னு சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை நண்பர்களே. இந்த காலகட்டம் தொழில் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப வாழ்க்கை ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் நிதானமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக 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 அவசியம் அப்படிங்கிறத மீன ராசினியர்கள் புரிஞ்சுக்கிடணும். இந்த காலகட்டம் எதிலையும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது தலை சிறந்த பரிகாரம். இறைவன் ஆணை முகத்தவனை வழிபாடு, பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வது தலை சிறந்த பரிகாரமாக அமையும். அனைத்து மீனராசினியர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.